Hi friends, welcome to my channel.
பேரனுக்காக இன்றைக்கி நல்லி எலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லி எலும்பு சூப்பு வச்சுட்டு அப்படியே குழம்பு மாதிரி வச்சு கொடுக்கலான்ட்டு. சாப்ஸு, நெஞ்செலும்பு, சாப்ஸு, நல்லி எலும்பு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இதை பார்த்தீங்கன்னா மூளை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவும் வறுக்கணும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் மட்டனில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மூளையிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே மஞ்சத்தூள் போட்டு அரிசி கலந்த தண்ணியை ஊற்றி கழுவுனோன்னாக்கா கொஞ்சம் கவுச்சி வாடை இருக்காது. கறியிலையும் அரிசி கலந்த தண்ணி ஊற்றிக்கலாம். மீன், நண்டு, எறா, மட்டன் எதாக இருந்தாலுமே நான்வெஜ் செஞ்சிங்கனாக்கா அரிசி கலந்த தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா நான்வெஜ் ஸ்மெல்லு ரொம்ப ஒரு சில டைமில் ஓவராக வாடை வரும் ஒரு மாதிரி. அது சில பேருக்கு பிடிக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் அரிசி கலந்த தண்ணியும் மஞ்சளும் போட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்துடலாம். இப்போ அந்த நல்லி எலும்பும் அந்த சாப்ஸு சாப்ஸும்பாங்க அதுவும் போட்டு இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக வேண்டி வறுத்து தான் அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா, ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் மிளகு, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, சோம்பு, ஜீரகம், கசகசா, கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, அந்த அன்னாசி பூ எல்லாமே கொஞ்சம் போல் வச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, கல்பாசி, பிரிஞ்சி எல்லாம் எல்லாம் எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயமும் தக்காளியும் ஐட்டம்லாம் வறுத்துக்கலாம். நல்லா அந்த செட்டிநாடு ஸ்டைலில் நல்லாயிருக்கும், வாசமாக நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். நைட்டுக்கு வந்து அப்படியே அந்த குழம்புல கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணிடுவோம் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் விட்டாச்சு. ட்ரையாக வறுக்கிறதுனாலும் வறுக்கலாம், எண்ணெய் விட்டும் வறுக்கலாம். அதுலேயே கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம தூள் வெறுமனே தூளுங்களாக போட்டு அரைச்சி வச்சுருக்க தூளை போட்டு செய்யறதுக்கும் இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யறதுக்கும் அந்த குழம்புமே வந்து ஒரு லைட்டாக ப்ரௌன் கலராக ஒரு கிரே கலர் மாதிரி நல்ல வாசமாக அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அப்படியே இதுலேயே கசகசாவும் போட்டுக்கலாம். கசகசாவை சுடுதண்ணில் ஊற வச்சும் போடலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த இது கூடயே சேர்த்து எல்லாத்தையும் வறுத்துட்டும் அரைக்கலாம். நல்லா வறுக்கும் போதே அதோட வாசனை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இந்த வெள்ளை கோழி, பிராய்லர் கோழியவே நாட்டுக்கோழி செய்கிற மாதிரி செஞ்சுருவேன். அதே ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் வாசமும் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ எல்லாம் போதும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
அதிலே கட் பண்ண தக்காளியும் போட்டுடலாம். போதும் வதங்கினது. இப்போ வறுத்து வச்சுருக்க இந்த மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாத்தையுமே இதையும் ஃபஸ்ட்டு ட்ரை ட்ரையாக போட்டு ரெண்டு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி விட்டுறக்கூடாது, மசியாது சீக்கிரம். இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டும் ஆற வச்சிடலாம். அப்படியே நல்லி எலும்பு, இஞ்சி, பூண்டு, இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கெட்டி தயிர் விட்டுக்கலாம். நல்லா கறி நல்லா சாஃப்டாக இருக்கும், குழம்பும் நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். சீக்கிரம் வேகிறதுக்கு தான் டேஸ்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு.
இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தயிர் எல்லாம் போட்டாச்சு.
ஆட்டு மூளை ஒரு பீஸ் மட்டும்தான் கிடச்சிச்சு, ஒன்று தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதை தான் செய்ய போகிறேன். அதுவும் எங்கள் பேரனுக்காக வேண்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் அரிசி களைஞ்ச தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மூளை பொரிக்கிறதுக்கு, பொரியல் மாதிரி பண்ணுறதுக்கு இது வந்து முட்டை போட்டும் பண்ணலாம், தனியாகவும் பண்ணலாம். அதே டைமில் கொஞ்சம் உதிர் உதிராகவும் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட போட்டு தொக்கு மாதிரியும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் பண்ணலாம். இந்த மூளையை ரெண்டு மூணு விதமாக பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி செஞ்சுக்குங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் உதிர் உதிராக கொஞ்சம் லைட்டாக சாப்பாட்டுக்கு கறி குழம்புக்கு வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ண போகிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு, இதுக்கு வந்து பட்டை கிராம்பெல்லாம் தேவையில்லை. சோம்பு எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், ஒரு பாதி தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், எண்ணெய், அவ்வளோதான். சிம்பிளாக உள்ள ஐட்டம் தான். இப்போ மூளை பொரியலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போல். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மூளையை போட்டுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும், அதனால் ரெண்டு பரட்டு பரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மூளை உங்களுக்கு. கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம்.
ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சி ஓடிடும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக வெந்தோடனே அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நாலாவோ ரெண்டாவோ அப்படியே அப்படியே ஒரு ரெண்டு மூணு பீஸாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக கட் பண்ணிங்கன்னா உதிர உதிராக அப்படியே போயிடும், பீஸ் பீஸாக நிற்காது. இந்த உப்பு காரம்லாம் இதில் ஏறுற மாதிரி பெரட்டி எடுத்துடலாம். அப்படியே மூளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பவுலில் மாற்றிடலாம். லைட்டாக அப்படி பரட்டினாப்புல பரட்டுங்க. போட்டு ரொம்ப போட்டு கரண்டி கிண்டுனீங்கன்னா அப்படியே தூள் தூளாக உடஞ்சி போயிடும். அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சுக்கலாம். அப்படியே சூப்பராக மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக நல்லா செமையாக இருக்குது. நல்லா ரசம் சாதம் சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லி எலும்பு சாப்ஸ் எல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. மூளை பொரியல் பண்ணியாச்சு. சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். நம்ம சாதாரணமாக மிளகாத்தூள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வறுத்துட்டு அரைச்சி வச்சிங்கனாக்கா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே டைமில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் குழம்பு ஏதாவது மிச்சமாயிடுச்சுன்னா நாளைக்கு கூட வச்சும் சாப்பிட்டிங்கன்னா நல்லாவும் இருக்கும், கெட்டு போகாது. இப்போ நைட்டுக்கு நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன் சப்பாத்திக்கு நைட்டுக்கும்.